ரொம்ப சந்தோஷமான மனநிலையில் இருக்கீங்க மெரினா பிச்சை பற்றி சொன்னீங்க அருமையாக பாட்டு பண்ணீங்க அதனால் ஒரு சந்தோஷமான செய்தி கேட்கும் ஜெயலத் தூட நீங்கள் இருக்கீங்களா ஏன்னால் முதல் பாட்டிலே உங்கள் ஓப்பனிங்கை வைச்செல்லாம் அவ்வளோ ரசித்தோம் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அதை பற்றி சொன்னிங்கன்னால் நல்லா இருக்கேன் அந்த சார் அப்புறம் இன்னொன்று உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வரும்போது ரஜினி சார் பேசுனாங்களே ஏன்னா ராஜ்குமார் சார் காலத்துலேருந்தே உங்கள் ஃபேமிலியும் அவங்களும் ரொம்ப அன்பு எப்படி பேசினாங்க என்ன என்கரேஜ் என்ன சொன்னாங்க இல்லை பேசுகிறத விட ஐ திங்க் ஹிட் நாட் வாண்ட் பிகாஸ் அவருக்கு என்ன அந்த மாதிரி இதில் பார்க்க முடியாது எப்பயும் சொல்லுவார் உங்களை போதெல்லாம் ஆக்டிவ் தான் அனுப்புகிறோம் ஐ திங்க் அதுக்காக தான் அவர் பேச முடியலன்னு நினைக்கிறேன் பிகாஸ் இவ் இவ்ஹப் பிகம் மோர் எமோஷ்னல் பிகாஸ் அவர் என்ன சின்ன ரொம்ப சின்ன வயசில் பார்த்துருக்காரு அதனால ஐ திங்க் என்ன நான் அவர் பேசும்போது நான் அழுதுகிட்ருப்பேன் நினைக்கிறேன் கண்டிப்பாக அதெல்லாம் பேசலாம் பட் கமலாசன் சார் வென் ஐ வாஸ் இன் மயாமி ஹீ கால் மீ ஆப் ஆஃப்டர் த சர்ஜரி வாஸ் ஓவர் ஹீ கால் மி ஆப் அண்ட் இட் வாஸ் தட் வாஸ் ரியலி டச்சிங் பிகாஸ் மை ஃபேவரட் ஹீரோ காலிங் இன் யூஎஸ் எனக்கு தெரியாது நீங்கள் வந்திருக்கீங்கன்னு பட் சம்இட் டூ தட் யூ ஆர் திஸ் ஒன் அண்ட் இந்த மாதிரி எல்லாம் சரி நோ நோ ப்ராப்ளம்ஸ் நோ ஐம் கேன்சர் ஃப்ரீ ஐ ஆம் வெரி ஹாப்பி நோ அண்ட் யூ சார் யூ நோ ஹவ் ஐ ஆம் நவ் ஐ இயரிங் திஸ் நியூஸ் ஐ ஆம் ரியலி வெரி ஓர் அண்ட் டீ இயர்ஸ் ஆர் தேர் இன் மை ஐசன் சொன்னது ஐ கேன் நவர் பர்கெட் தட் வேர்ட் தட் வில் பி ஆல்வேஸ் லிங்கரிங் இன் மை இயர்ஸ் அண்ட் வில் பி ஆல்வேஸ் இன் மை ஹார்ட் சார் சொல்றாய் சார் அதனால தான் ரஜினி சார் உங்கள் ஃபேமிலி மேலே அவ்வளோ ஆனவர் நீங்கள் இப்படி ஓப்பனாக மேடையில் எனக்கு அமிதாப்பையும் கமலையும் தான் பிடிக்கும் அப்படின்றீங்க எங்களுக்கெல்லாம் பிடிச்ச ரஜினியை நீங்கள் சொல்ல ரஜினி சார் பிடிக்குது வேறு மாதிரி ஆஸ் அண்ட் அபிகா ஷூட் பி வெரி வெரி ட்ரூத்ஃபுல் பிகாஸ் ரஜினி சார் ஆக்டிங் வேற வேறு ஸ்டைல் பட் எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷனாக சொல்லும்போது கமலாசன் அண்ட் அமிதாப் பச்சன் தான் எங்கள் அப்பாவே நான் சொல்லிக்கலாம் ஏன்னா இஸ் மை ஃபாதர் ஈஸ் தேர் இன் மீ பட் வேணே அமிதாப் பச்சன் அண்ட் கமலாசன் போது நீங்கள் பிடிச்சிக்கணும் பிகாஸ் எனக்கு ஆட்டிடியூட் பிடிச்சது கம் அமிதாபச்சன் ஆட்டிடியூட் பிடிச்சது கம்லாசன்னா அழகன் ஒரு நான் பொண்ணாக இருந்தால் நிஜமாக கல்யாணம் பண்ணிருக்கேன் நானே சப்ஜெக்ட் தூக்கி போய்ட்டு நான் இது மாதிரி மெனி ஸ்டேஜஸ் சார் நான் பொண்ணாக பொறுந்தால் கண்டிப்பாக உங்களை எப்பயோ ரைட் பண்ணிருப்பேன் ஒன்ஸ் ஏன்னா இங்கே வீட்டுக்கு வரும்போது அவரை பாஸ்டே இருந்தேன் அப்பா அப்பாவை யா யார் என் பையன் தான் வாங்க ஒரு தடவை அவங்கள கட்டிப்பிடிக்கலம்மான்னு கேட்டேன் கட்டிப்பிடிமா ஹி ஹக்மி த்ரீ டேஸ் நான் குளிக்கவே இல்லை பிகாஸ் ஐ வாண்டட் இரன் மீ ஐ வாண்டட் ஸ்மெல் ஆன் மீ அந்த மாதிரி ரசிக்க ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ ஐ யூஸ் டு கோ வி யூஸ் டு காலாக ஃப்ரம் த ஹவுஸ் ஏங் ராஜ்குமார் ஃபேமிலிக்கு பத்து டிக்கெட் வேணுங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு ஷோ பார்ப்பேன் ஃபஸ்ட் ஷோ பார்க்குறேன்னு திருப்பி பார்க்கவே முடியாது இந்த படம் ஃபஸ்ட் ஷோ பார்த்து தான் ஆகணும் ஐ வாஸ் ஜஸ்ட் லைக் ஃபேன் பாய் ஃபார் சார் அதே மாதிரி இந்த படம் ஆக்சுவலாக இந்த கன்னடம் தெலுங்கு படங்கள்லாம் வந்து ப்ரொமோஷன் வரீங்க ஃப்ரெஷ்ஷோ போடுறதே இல்லை எங்களுக்கு இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் பண்ணுறீங்க பேன் இந்தியா இந்தியன் மூவின்றீங்க ரெண்டாவது நம்ம மதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இருக்கும்போது இருக்குது இந்த படமாவது ஃப்ரெஷ்ஷோ போடுங்க இந்த தடவை கண்டிப்பாக வராங்க அந்த ஷோக்கே வரோம் நாங்கள் கண்டிப்பாக தேங்க்யூ சார் சார் டைரெக்ட் சார் அப்புறம் ஒரே ஒரு விஷயம் உங்கள்கிட்ட இந்த படத்தில் வந்து எல்லோரும் உயிரோடு இருக்கிறப்போ கொண்டாடுங்க அவங்க செத்ததுக்கப்புறம் அவங்கள கொண்டாடுறதை விட உயிரோடு இருக்கிறப்ப கொண்டாடு அப்போது இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சாமியாருக்கெல்லாம் நன்றி சொல்லிவிட்டு பேச்சு ஆரம்பிச்சிங்க ஆனால் அந்த டைலாக் இந்து மதத்துக்கு எதிராக இருக்கிற மாதிரி இருக்குது சார் இதில் ஹியூமானிட்டி சார் மதம் பற்றி எனக்கு தெரியாது நான் சார் யாரா இருந்தப்பவே நம்ம நிறைய புகழ்கிற விஷயம் புகழிடணும் இறந்தப்போ நம்ம அவங்க பற்றி நினைப்போம் இப்போ வீட்லையே ஆகட்டும் சார் இப்போ நிறைய பேர் அண்ணன் தம்பி கூட இருந்தால் நிறைய அண்ணன் தம்பி பேசவே மாட்டாங்க உள்ளவே அது சந்தோஷம் இருக்கும் இப்போ அப்பா மகையாக இருந்தால் அப்பா மகே பேசவே மாட்டாங்க உள்ளே ஒரு சந்தோஷம் இருக்கும் அந்த டைம் எதுக்கு வேஸ்ட் பண்ணுறீங்களோ ஏதோ நான் நல்லது இருந்தால் அன்னைக்கே பேசிடுங்களேன் யாரும் தவறிட்டானா நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க அவங்கள அந்த ஆங்கிள் சார் இது தேங்க்யூ சார் சிராஜ்குமார் சார் த்ரீ டிகேட்ஸ் ஆர் யோர் ரூலிங் த சினிமா போர்த் டிகேட்ல வேற என்ட்ராகிங்க இன்னைக்கு டெக்னாலஜி வந்து ஆல்மோஸ்ட் ஃபினிஷிங் வரும் ஓகே ஸோ இன்னைக்கு டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நிறைய டெவலப் ஆயிருக்கு டைரக்டர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற யூஷுவல் ஸ்டைலில் இல்லாமல் புது இருந்து உங்கள்கிட்ட வந்து ஸ்டோரி அப்ரோச் பண்ணிருக்காரு ஸோ அஸ் ஆக்டராக இந்த டெக்னாலஜிஸ்லாம் உங்களுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்க அஸ் ஆக்டராக அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன கண்டிப்பாக என்ன ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க ஆல் ஆல்மோஸ்ட் ஆல் யங்ஸ் யங் டைரக்டர்ஸ் வரும்போதெல்லாம் அதான் எதுக்கு நான் வந்து யங் பீப்புள்ஸ் வந்து தைரியமாக பண்ணுறேன்னா அவங்க விஷன் வேறு மாதிரி இருக்கும் ஸோ பிகாஸ் தி நோ த திஸ் பன்மே இது வேணும்னு சொல்லும்போது நான் வேணாம்னு சொல்லும் போது எங்க வே ஆக்சுவலாக அந்த மொக்க போட்டோன்னு ஒரு கேமரா இருக்குது அது மொக்கை போட்டோ தான் அது அது வந்ததுனால ஆக்ட் பண்ணுறதுக்கே ரொம்ப போர் அடிக்கும் ஆனால் கூட பட் ஹீ வாண்டட் பட் வெரி ரிஸ்கி பட் ஸ்டில் இட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் நாங்கள் சொல்லுவோம் கோவர்க்கமாக சொல்லிவிடுவோம் ஆனால் கூட ஐ வில் ஃபாலோ வாட் தேசே அண்ட் ஐ கோ லைக் தட் அண்ட் ஐ சி ஆல் த ஃபிலிம்ஸ் எல்லா லேங்குவேஜ் சினிமாவும் பார்ப்பேன் சூப்பர் ஸ்டார் தான் பார்க்கணுன்னு இல்லை ஆல்மோஸ்ட் ஆல் த எல்லா சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் சினிமா கூட பார்ப்பேன் நான் பிகாஸ் ஐ லவ் வாட்சிங் ஃபிலிம்ஸ் அதுதான் பார்ப்பேன் லாட் ஆஃப் நான் கூட ஸ்வீட் ஆர்ட்னு ஒரு படம் பார்த்தேன் என்னமோ ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஆகுது எனி ஃபிலிம்ஸ் கம் ஐ வாட்ச் ட்ராகன் பார்த்தேன் i felt very happy seeing that from the screenplay and uh, i felt that that uh, hero's performance no? Huh? pradi prangana He has done amazing job i felt that another Danush has come back i felt that my heart. so beautiful and many films malayalam telugu papa hindi papa english papa french films papa a lot of films i see as the web series the start and நிவேதி uh, mm. நிறைய படங்களில் நிறைய மேடைகளில் கோஆஆட்டிஸ்ட் கூட நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க இந்த டீசரில் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக ஒரு டாக் கூட ஒரு ஷார்ட் வந்து பண்ணியிருக்கீங்கல்ல ரியல் டைமில் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது ஏன்னா சக மனிதர்கள் கூட ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் பட் பர்டிகுலராக அந்த டாக் கூட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அது ஒரு எக்ஸசைஸ் பண்ண மாதிரி அது அந்த ஒரு போஸ்டர் அது அவ்வளோதான் டைரக்டர் அர்ஜுன் சார் ஹியர் ராஜேஷ் சார் ஹியர் ஹியர் பயோகிராபியை உருவாக்குற ஐடியா இருக்கா அது பற்றி ஏதாவது சொல்லுங்கள் சார் இல்லை உங்களுக்கு தான் சார் இல்லை இல்லை உங்களுக்கு தான் இல்லை இல்லை சார் இல்லை இல்லை அந்த பயோகிராஃபி வந்து உருவாக்குற ஐடியா இருக்கா இல்லை அதுக்கான நடிகர்கள் இருக்காங்களா இல்லை அந்த மாதிரி ஒரு ஐடியா இல்லை சார் ஐ டோன்ட் வாண்ட் பிகாஸ் ராஜ்குமார் இஸ் ஒன் யூனிக் சார் ஐ டோன்ட் வாண்ட் எம் டு பி எனி ஐ கேன் சி படி எல்ஸ் இன் ராஜ்குமார் பிளேஸ்

இல்லை ஆக்சுவலி அது பிளான் பண்ணது ரொம்ப இது அது என்ன ராஜ்குமார் சார் ரஜினி சார் பிட்வீன் மதர் காவேரின்னு பிளான் பண்ணது அது அதே அது

ஒரு ஃபியரை பீட் பண்ணோன்னா உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் ஃபேஸ் த ஃபியர் அது தவறி தூரம் போயினத்து போனத்து அது ஃபியர் ஜாஸ்தி தான் ஆகும் ஒரு வாட்டியாட்டை ஃபேஸ் பண்ணிவிட்டால் அந்த ஃபியர் அன்னைக்கு முடிஞ்சு போயிடும் ஃபேண்டாஸ்டிக் சார் ஸோ பியூட்டிஃபுல்லி சார் ஃபேண்டாஸ்ட் டேரக்டர் அர்ஜுன் சார் யார் ராஜேஷ் சார் சார் டேரக்டராக உங்கள் டிபியூட் மூவி ஆல் தி பெஸ்ட் ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒன் தேர்ட்டி மூவிஸ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கீங்க ஸோ அதனால் மட்டும் இந்த கொஸ்டின் கேட்குறேன் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து லியோ குட்பேட் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா ஓல்டு ஹிட் சாங்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க ஆஸ் ஏ மியூசிக் டைரெக்டர் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க சார் இந்த இந்த படத்தில் வந்துட்டு இப்போ ஓம் வந்ததில்ல அந்த ஓம் சாங் வந்துட்டு ஹம்சலேகா சார் கம்போஸ் பண்ணது ஒரிஜினல் படத்துது நாம் ப்ராப்பராக ஹம்சலேகா சார் போய் அவருக்கு கேட்டு அவரை பிளெஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக இது யூஸ் பண்ணு இந்த கதையில் இது ரொம்ப யூஸ் ஆகுதுன்னு டைரக்ட் பண்ணதே உப்பி சார் ஸோ நானே அது யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில் வந்த டியூனு அது ஓமோட டியூனு அந்த டியூனுக்கு வேறு லிரிக் போட்டு இந்த கேரக்டருக்கு மேட்ச் ஆகுதுன்ற மாதிரி ஸோ அதை பில்டு பண்ணி பண்ணியிருக்கேன் ஸோ அந்த மாதிரி ரொம்பவே தேவைப்படுற படத்துக்கன்னா கண்டிப்பாக அதனோட பர்மிஷன் கேட்டு கம்ப்ளீட் அப்ஜெக்ஷன் இல்லாமல் இஃப் இஸ் வெரி ஹாப்பி அண்ட் இஃப் யூ பிளஸஸ் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம் சார் இப்போ நான்கு பேருக்குமே அந்த கேள்வி பொதுவாக பக்தி படம் அப்படின்னா அது ஓகே அந்த மாதிரி நிறைய படங்கள் வந்திருக்கு இதில் தயாரிப்பாளர் பேசுகிறப்ப சொன்னாங்க இது வந்து சனாதன தர்மத்தை பற்றின ஒரு படம் அப்படின்ட்டு இப்போ மற்ற மாநிலங்களில் எப்படியோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சனாதனம் அப்படின்னா ஒரு எதிர்ப்பு ஒரு சர்ச்சைக்குரிய விஷயங்கள் இருக்குது இப்போ எங்கள் மாநில துணை முதலமைச்சர் கூட சனாதனத்தை எதிர்த்து பேசினாருன்னு சொல்லி ஒரு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வழக்கு போச்சு இந்த சூழலில் இந்த திரைப்படம் என்ன சொல்ல போகுது சார் எல்லா தர்மமும் ஒன்று தான் சொல்லும் சார் மனிதனை ரெஸ்பெக்ட் பண்ணுவோம் மனிதனை நேசிக்கிட்டு இந்த படமும் மனிதன் பேஸ் இங்கே சார் ஷால்னி ஹியர் ஸோ ஆக்சுவலி சிவராஜ் சார் அண்ட் உபேந்திரா சார் அண்ட் ராஜ் சார் சார் மூணு பேருமே மூணு விதமான ஆளுமைகள் கர்நாடக சினிமாவில் ஸோ மூணு பேரும் ஒரே ஸ்க்ரீனில் வரும்போது என்னென்ன கொஸ்டின்ஸ் உங்களுக்கு இருந்துச்சு நீங்கள் ரெண்டு பேருமே சொல்லலாம் சார் உபேந்திரா சார் அண்ட் ராஜ் சிவராஜ் சார் என்ன கொஸ்டின் உங்களுக்கு தோணுச்சு மூணு பேர் இன்னும் ஒன் ஸ்க்ரீன் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு என்ன வாட் அது என்ன மாதிரி அது பாசிட்டிவாக நெகட்டிவான்னு ஒரு கன்ஃபியூஷன்லேயே ஸ்டார்ட் ஆகும் அது ரொம்ப அட்ராக்ட் ஆச்சு அப்புறம் அண்ட் ராஜ்பீர் இஸ் பர்ஃபார்மென்ஸ் ஓட்டு ஒரு மாதிரி யூ கேன் சீ தட் ஸ்க்ரீச் அந்த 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 பேசும்போது அந்த ஸ்க்ரீச் எவ்ரிபடி வில் ஹாவ் தட் ஸ்க்ரீச் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும்போது அந்த ஸ்க்ரீச்லேருந்து தெரியும் வாட் பெயின் இஸ் கோயிங் த்ரூன்னு அந்த பெயின் வந்து இவன் வந்து ரொம்ப கூலாக காமிக்கல்லாக போவான் இட்ஸ் நாட் தட் போய் அந்த ஒரு மெசேஜ் சொல்கிற மாதிரி ஒரு சாமியார் மாதிரிலாம் போகமாட்டான் ஜென்ரலாக ரொம்ப இதாக ஓடா பேருந்து கேட்பான் உனக்கு எதுக்கிட்டா போடானுவான் சரி இப்போ உன் இஷ்டம் போயிடுவான் ஏதோ டைமில் வந்து கேட்பான் சப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ் ஸோ அப்போ சொல்லுவாங்க அப்போயே சொன்னேன் போடாண்ணே இப்போ இது வரணுமா ஸ்மால் ஸ்மா ஸ்மால் எக்ஸாம்பிள்ஸ் சொல்கிறேன் நான் ஸோ தட் அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் ஒன் ஒரு மூமெண்ட்டில் வரும்போது ஹீ கம்ஸ் வித் ஹிம் தென் உபேந்திரா கம்ஸ் அண்ட் எனக்கும் உபேந்திரா ஓம் சொல்லுவாங்க ಇವಾಗ ಒಂದು ಪಾಯಿಂಟು ಅಂದ್ಯೂನ್ ಅದು ಅಂಗೆ ಒರಿಜಿನಲ ಯು ಲವ್ ಮೀನು ಇಂದು ಸೊ ಅಂದಮಿ ದಟ್ ಅಂಡರ್ಸ್ಟಾಂಡೇ ತುಂಬ ವಾಟ್ ಹ್ಯಾಪನ್ಸ್ ರ ನೋಂದ್ರಿ ಆವನ್ನ ಅದು ಆವಾದು ವೈ ಡಸ್ಟ್ ಹ್ಯಾಪನ್ ವಾಚ್ ದಿಮ್ ಓ ಕನ್ಸಿ ಫುಲ್ ಟೋರಿ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆழ்த்து சொல்லிடுவேன் பயமாக இருக்குது சார் ப்ரொடியூசர் சார் சொன்னார் எங்கே சார் ப்ரொடியூசர் சார் சொன்னார் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கும்போது கூட நீங்கள் வந்து ரொம்ப ஜாலியாக வச்சிங்க டெடிக்கேட்டன் பொதுவாக அந்த மாதிரி ரொம்ப சீரியஸான ஹெல்த் இஷ்யூ வரும்போது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிவிட்டு ஃபியூச்சர் பயம் இருக்கும் வேறு மாதிரி மென்டாலிட்டியில் வந்து ஃபாரின் போகணும் ட்ரீட்மெண்ட் போகணும் உங்களால் எப்படி இப்படி ரசிச்சு நடிக்க முடிஞ்சிது என்ன எனக்கு ஃபர்ஸ்ட் தாட் வந்தது அவ்வளோதான் என்ன ஆகப்போது தெரியாது வாட் இஸ் கோயின் டுப்பன் நெக்ஸ்ட் ஐ டோன் நோ பட் வாட் ஆர் ஐ ஹேவ் கம்மிட்டட் வாட் இஸ் மை ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எப்படி தீக்கணுன்னு தான் நான் தாட் பண்ணேன் வாட் இஸ் கோயின் ஹே டு ஹேப்பன் ஆஃப்டர் கோயிங் எனி திங் மைட் ஹேப்பன் ஸோ பாதியில் விட்டுட்டு போகக்கூடாது இல்லை இட் ஷுட் பி கம்ப்ளீட்டட் ஸோ அந்த ஃபியர் இருந்தது ஆக்சுவலாக பட் டாக்டர் வாஸ் வெரி ஷுவர் பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் டாக்டர் ஷியூராக இருப்பாங்க நாங்கள் கூட ஷூராக இருப்போம் நத்திங் இஸ் ஹேப்பன் பட் அப்பார்ட் ஃப்ரம் தட் உள்ள ஒரு ஃபியர் இருக்கும் சப்போஸ் ஆயிடுச்சின்னு என்ன பண்ணுறது ஃபேமிலி என்ன ஆகும் இல்லை ப்ரொடியூசர் என்ன போட்டு பணம் போட்ட ப்ரொடியூசர்ஸ் என்ன ஆகும் வாட் வாட் எவர் ஐவ் பீன் கமிட்டட் வாட் வில் ஹேப்பன் டு தோஸ் பீப்புள் யாருக்கும் வந்து அந்த பாவம் இருக்காது டு வெதர் டு ஆஸ்க் அவர் நாட் இருக்காது இல்லை ஸோ அந்த மைண்ட்லாம் போயிடுச்சு அந்த மாதிரி ஸோ அதுக்கப்புறம் பட் வேன் ஐ கம் டு செட் ஐ டோன்ட் நோ வாட் வாட் கம்ஸ் டு ஆர் வாட் எனர்ஜி கம்ஸ் டுமி ஐ டோன்ட் நோ ஹவு இட் கம்ஸ் டு மி ஓது எனக்கு தெரியாது சீக்ரெட் தான் நினைக்கிறேன் டஃப்னு போயிடுவேன் அதுக்குள்ளே போயிடுவேன் அண்ட் ஐ ஃபர்கெட் ஈவன் நோ வாட் ஐ கேம் பேக் சர்ஜரி ரெஸ்ட் எடுத்தால் கூட ಅಮ್ಮ ಲಾಸ್ಟ್ ಮಂತ್ ಐ ಸಾವ್ ಇಟ್ ಷೂಟಿಂಗ್ ಅಂದ ಷೂಿಂಗ್ ಪಣ್ಣಬೋದು ಕೂಡ ಒಂದು ರೆಡ್ ಮಣ್ಣು ಶೋ ಎ ಡಾಟರೋಟ ಫಿಮ್ ರೀಸ್ ಆಗು ಟ್ವೆಂಟಿ ಫೋರ್ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ಶಿ ಇಸ್ ಪ್ರುಡ್ಯೂಸಿಂಗ್ ಮ ಶ್ರೀಮತಿ ನಿವೇದಿತಾ ಪ್ರುಡ್ಯೂಸರ್ ಪೇರ್ ಎನ್ ಪಣ್ಣ ಅಂದ ಅಂದ ಪ್ರುಮೋಷನ್ ಪೇದು ಐ ಸ್ಟ್ ಡಾನ್ಸಿಂಗ್ ಐ ಜಸ್ಟ್ ವಾಂಟ್ ಡಿ ಸಿ ಐ ಕೇನ್ ಬಿಕಾಸ್ ದ ಕ್ರೌಡ್ ವಾ ವಸ್ ಅದ ಟಗರು ಮ್ಯೂಸಿಕ್ಟಾಂಗೆ ಅಂದ ಟಗುರು ಮ್ಯೂಸಿಕ್ಟೇ ಆಟೋಮೇಟಿಕಾ ಅಂದ ಕೈ ಇಲ್ಲಿ ತೋಣ ಅಂದ ಬಟ್ ಸ್ಯಾಟ್ಸ್ ಪುಲ್ಲಿಂಗ್ ಮೀ i thought let me try at least whether i am feeling tired or not honestly but it took me After that, i did not feel tired at all Now, sonna why why want to try like this i tried but i am not tired and then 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 it's good enough. then so it, it it gives me some uh, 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 pleasure also in that but i am trying my best huh? How are you? Hello, அதில் இங்கே வந்து சென்னை தமிழகத்தில் வந்து நீங்கள் பண்ணும்பொழுது ஆடியோ லேன்ஸ் வந்து இங்கே இருக்க பப்ளிக்கும் சரி பொலிட்டிஷனும் சரி உங்களுக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க சினிமாவுக்கு பட் அதே தமிழ் சினிமா கன்னடத்தில் போயிட்டு ஒரு ஆடியோ லேன்ஸே எதாவது பண்ணால் அங்கே இருக்க பொலிட்டிஷியன் அதை வந்து ட்ராப் பண்ணுறாங்க அங்கே வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க ஏன் கன்னடத்தில் இருக்கக்கூடிய ஆக்டர்ஸ் ஸ்டார் நீங்கள் யாருமே வந்து ஒரு கண்டன அறிக்கை கூட மாட்டுறீங்க சமீபத்தில் வட்டால் நாகராஜ் கூட சொல்லியிருந்தார் தமிழ் சினிமா படங்கள் இங்கே ரிலீஸ் ஆகாது காவேரி பிரச்சனையை வச்சு கண்டிப்பாக கிடையாது அது இஸ் த பேஸ் தட்ஸ் ஆல் அதர்வைஸ் அங்கே கூட ஒரு தடவை எங்கள் கனடா லாங்குவேஜ் ஒரு சினிமாவோட ஜாஸ்தி பேட்டில் எங்கள் ரிலீஸ் ஆகும் அண்ட் நோ படி ஸ்பீக் ஈவன் வி டோன்ட் ஸ்பீக் அபட் ஆ வி டோன்ட் கமெண்ட் பிகாஸ் ஆர் டசன்ட் ஹாவ் எனி லாங்குவேஜ் நாங்கள் வந்து அதை பற்றி ஒன்றுமே சொல்லவும் மாட்டோம் சம் பீப்புள்ஸ் ஆர் தேர் இதுக்குன்னே கிலோ பேர் இருக்காங்க ஒன்றும் பண்ண முடியாது வேர் தஸ் பாசிட்டிவ் த இஸ் த நெகட்டிவிட்டி

அண்ட் திங்ஸ் இஷ்யூ இஷ்யூக்கு வந்து ஒரு ஐம்பது எடுத்து ஒருத்தர் நாங்கள் எடுத்து வர முடியாதுங்க நாங்கள் எடுத்து வர முடியாது இல்லை பீப்புள் ஜென்ரல் பீப்புள்ஸ் கே நாட் டூ சார் சார் நான் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த இதுக்கு டைட்டிலுக்கு என்ன சார் மீனிங் ஃபார்ட்டி ஃபைவ் சார் இந்த கதை வந்து நாற்பத்தஞ்சு நாளில் நடக்கிற ஒரு கதை சார் இல்லை மிஸ் மிஸ்ஸே இல்ல ஃபீல் பண்ணால் சிகரெட் வாட்டி விட்டுட்டாருந்தா விட்டுறது அவ்வளோதான் அப்புறமா சிவராஜ் சார் வணக்கம் சார் ஸோ ஒரு நடிகராக வந்து மக்களுடைய அன்பாக இருக்கட்டும் பேரு புகழ் இதெல்லாம் வந்து எப்படி நீங்கள் பார்க்குறீங்க உங்களுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்த பிறகு இதெல்லாம் யோசிச்சிங்க சார் எனக்கு தெரியல ஆக்சுவலாக நான் வந்து ஃபர்ஸ்ட் சொல்லும்போது வைஃப் ஒய்ஃப் கேட்டாங்க சொல்லுமா வேணாமான்னு கேட்டாங்க நான் சொன்னேன் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வருவோம் பிக்சர் பார்க்கணுன்னா வருவோம் ப்ரொமோஷன்னா வந்து எல்லார்கிட்டையும் எஸ் ப்ளீஸ் வாட்ச் மை ஃபிலிம் பண்ணுவோம் இந்த இது மட்டும் வரும்போது ஏன் மறைக்கணும் வை ஷுட் பி பீப்புள் ஷுட் நோ வாட்ஸ் ஹேப்னிங் நாங்கள் கூட ஒரு மனுஷன் தான் உங்கள் மாதிரி அவங்க எங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும் எங்களுக்கு வரும் அவங்க கேட்டாங்க எதுக்கு ஏன்னா உங்களுக்கு மட்டும் வருதா உங்களுக்கு உங்களுக்கு வந்துச்சா ஏ வேறு எங்களுக்கு வரல எங்களுக்கு வரக்கூடாதா இட் ஹஸ் கம் வி ஹவ் டு டேக் இட் தட்ஸ் ஆல் பட் ஃப்ராங்க்லி சேங் ரொம்ப கற்றுக் கொடுத்தது இது இந்த லை என்னதுக்கு அப்புறம் ஒரு த்ரீ ஒன் ஒன் வீக்கும் போகும் அந்த ஃபோர் வீக்ஸ் அந்த ட்யூப் லைக் மை ஃப்ரெண்ட் நான் வந்து அது வந்து அசிங்கன்னு ஃபீல் பண்ணுவே இல்லை ஐ ஃபேல் தட் பிகேம் ஐட் சம்திங் अवलो क्लोजन हव इट कैम इतनी बंदी ये पेस मैंने कूड़े बिकॉज दट हेल्प मी अलॉट दट नथिंग सारी टू इंटरप्ट थैंक यू सारी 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 मद्रास्टर कमिंग फ्रम आफ्टर कमिंग फ्रम आम नाट कम ओनली इतना बिकॉज फार्टिफ टीजर பட் எவர் ஐ கம் ஸ்டே அட்லீஸ்ட் த்ரீ ஃபோர் டேஸ் தான் சும்மா ஷூட்டிங் வந்தால் கூட மூணு நாள் இருந்தால் கூட எக்ஸ்ட்ரா டூ டூ டேஸ் டேஸ் இருந்துட்டு போவேன் ஏன்னா அந்த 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 என்ஜாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எப்பயும் எப்பயும் ஃப்ரெண்ட்ஷிப் இங்கே ஆல்மோஸ்ட் ஆல் அண்ட் லீலா தான் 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 தங்குவேன் தங்குவேன் அங்கே இந்த கிட்ட மெரினா கூடயும் ذلك سر படத்துக்கு அப்புறம் உங்களுக்கு தமிழ்ல வந்து இருக்க ஜென்ரேஷன் ஃபேன்ஸ் ரொம்ப அதிகம் தமிழ் படத்துல நியூ டைரக்டர்ஸ் நீங்க வந்து ஸ்டோரி கேட்டுக்கிருக்கீங்களா இருக்கீங்களா உங்களோட தமிழ் இப்ப ஒரு கேட்றேன் அவர் லவ் ஸ்டோரி ஒன்னு கேட்டிருக்கேன் ஒரு புதுமையான லவ் ஸ்டோரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஐ திங்க் இட் வில் ஸ்டார்ட் வெரி சூன் इट्स अ டைரக்ட் தமிழ் فلم சார் யா लवली थैंक यू so much for the questions our lovely team our request of